வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனத்தில் ஒரு சம்பவம் ஒன்று, மடப்புரம் கோயிலில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. ஒரு அம்மா, சிவகாமிங்கிற ஒரு அம்மா, வயசானவங்க, அவங்க காரில் நகையை வச்சுட்டு வந்திருக்காங்க, சாமி கும்பிட வந்திருக்காங்க. தற்காலிக ஊழியர் அஜித்குமாருங்கிறவர் வந்து அவர் அந்த அம்மாவுக்கு பிரச்சனை இழுக்க வைக்க ஏதோ உதவி பண்ணியிருக்காரு. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு, வண்டி வந்து பாதையில் நிற்கிது, கொஞ்சம் ட்ராப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல விட்டு உதவியை காட்டவுடனே, நீ பாப்பா கோயில் ஊழியர் நீ தானே வாப்பா, அந்த வண்டியை எடுத்து நிப்பாட்டுன்னு சொன்ன சாவியை கொடுத்து விட்டு அவர் ஒரு ஆளை பிடிச்சி வண்டி கொண்டு நிப்பாட்டார். இந்த அம்மாவை சாமி கும்பிட்டு மதுரை பக்கம் போயிட்டாங்க. போனோடனே அவன் என்னென்னு செக் பண்ணி பார்த்துருக்காங்க, நகை ஒரு 10 பேர் வச்சுருந்துருக்காங்க வண்டியில், நகையை காணோம். உடனே திருப்பி வந்து கோயில் ஊழியர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் முன்னுக்கு பின் முரணா ஏதாவது பேசியிருக்கதா சொல்கிறாங்க, செய்தியில் சொல்கிறாங்க. ஏன்னா விரிவாக பேசும்போது இன்னும் செய்தி நமக்கு சரியாக கிடைக்க மாட்டேங்குது. அப்படி போகும்போது உடனே பார்த்துருக்காங்க, கேட்டு கேட்டு பார்த்துருக்காங்க, சரியாக வரல அப்படிங்கிறக்காக திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துட்டாங்க. உடனே வந்து போலீஸ் வந்து விசாரிச்சு அஜித்குமாரை தூக்கி கொண்டு விசாரிச்சிருக்காங்க. அவர் ஸ்டேஷன்லேயே இறந்துட்டோம்னு சொல்கிறாங்க, போகிற வழியில் இறந்துட்டோம்னு சொல்கிறாங்க, அல்லது போய் இறந்துட்டோம்னு சொல்கிறாங்க. சரியாக நமக்கு தெரியல. ஆனால் உறவினர்கள் பூரா போராட்டம் பண்ணிட்டாங்க. காவல்துறையினரை சஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளோ மாதிரி கொலை வழக்கு பதிவு டிஸ்மிஸ் பண்ணணும், அவங்கள பிடிச்சி உள்ளே அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரிய லெவலில் ஆள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கூட்டம் சேர வட்டியுமே அவங்கள 6 பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கதா சிவகங்கை மாவட்ட எஸ்பி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இது வந்து உண்மையிலேயே ரொம்ப கவலைக்குரிய விஷயமா தான் தெரியுது. ஏன்னு கேட்டாக்க, அந்த அம்மா நகையை காரில் வச்சிருந்து அதை உண்மையிலேயே கொண்டாந்து நிப்பாட்டி தேவையில்லாமல் அதை போய் எடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எடுத்திருக்கணும், யார் எடுத்திருக்காங்கன்னு தெரியல. விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் செத்து போயிட்டதா சொல்கிறாங்க. ஒரு விஷயம் ஒரு பொதுவாகவே நம்ம பேசுவோம், யாருக்கு ஆதரவு யாருக்கு எதிர்ப்பு இல்லாமையே பேசுவோம். போலீஸு குற்றவாளியை பிடிச்சி விசாரிக்கணும். விசாரிக்கும் போது அடிக்க 2 அடி கொடுக்குறாப்புல இருக்கும். அடி கொடுக்கலாம் சொல்ல மாட்டேன், நான் நகையை வச்சுக்கிட்டே கூட சொல்ல மாட்டேன். அவர் எடுத்தாரா எடுக்கிறா நமக்கு தெரியாது, நகையை வச்சுக்கிட்டே கூட சொல்ல மாட்டேன். அப்போ அடிக்காமல் விட்டோம்னா, ஏமா இங்கே வாமா, இங்கே வாங்க சிவாமி இங்கே வாங்க, நாங்கள் விசாரித்து பார்த்தோம், நகையை எடுக்கலைங்கிறேன், நீங்கள் வேறங்கிட்ட விட்டுருப்பீங்க, வேறங்கிட்ட தொலைச்சிருப்பீங்க, அதனால் வீட்டில் போய் தேடுங்கப்பான்னு அந்த அம்மாட்ட சொல்லிவிட முடியுமா போலீஸு? நான் தெரியாமல் கேட்குறேன். அப்படி கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அவன் சொல்லுப்பா சொல்லுப்பான்னு அவன் கையில், அவன் திருடன் கையில் போய்கிட்டு சூரதி வாரனையா காட்ட முடியும்? ஏப்பா எடுத்தீங்கன்னா சொல்லியிருப்பா, எடுத்தீங்கன்னா கொடுத்துருப்பான்னு சொல்ல முடியும்? இல்லை, 2 அடி அடிக்கிறாப்புலே வரும். அதில் சொன்னாத்தேன், இவன் 2 அடி அடிச்சாங்களா 10 அடி அடிச்சாங்கன்னு தெரியல, அவன் செத்து போனேன். இப்போ கடைசியில் மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு கிடக்காங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. போலீஸ் சாவுங்கிறது வந்து போலீஸ் ஸ்டேஷனில் சாவு, ஜெயில் லாக்கப்பில் சாவு, இதெல்லாம் வந்து நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டே வருது. இது வந்து பெரிய லெவலில் தப்பு, பெரிய லெவலில் தப்பு. ஏற்கனவே சாத்தான்குளம் பிரச்சனை, ஏற்கனவே போலீஸ் பிரச்சனை இல்லை, ஏற்கனவே போலீஸ் மேலே நல்லா அராசகமாக நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் நல்ல எண்ணமே கிடையாது. ஆனால் அராசகம் அடிக்கலைன்னா உள்ளதை கண்டுபிடிக்க முடியாது, குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியாது, பொருளையும் கண்டுபிடிக்க முடியாது, சுருக்கமாக அந்த கேஸையே கண்டுபிடிக்க முடியாது. அந்த பெட்டிஷனை கிழிச்சுட்டே போடலாம், யார் கொடுத்தாலும் சரிதான். விசாரணையில் தானே உள்ளது நல்லது தெரிய வரும். எதுவுமே தெரியலை, அடிக்கவும் கூடாது, அடித்தா செத்து போகிறேன். சரி, அடிக்காம விசாரிச்சா சொல்லவும் மாட்டேங்கிறேன். அப்போ பெட்டிஷன் கொடுத்ததுக்கு என்ன புகாருக்கு அவனுக்கு என்ன பதில் சொல்றது? பெட்டிஷன் கொடுத்தவங்களுக்கு சொல்லுங்க. ஒரு செத்து போனால் தப்பு தான் அது. யார் அடிச்சு தான் அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, அது ஆக்ஷன் எடுங்க. எதிர்காலத்தில் தொடர்ந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்கே, இதுக்கு பதில் தான் என்ன?
இதுக்கு முடிவுதான் என்ன எடுக்கிறது? இன்னைக்கு இது நடந்துருச்சு, இன்னும் 6 மாதத்துக்கு இது நடக்காது, பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ திருப்பி இன்னொருத்தர் 6 மாதம் போவாங்க, திருப்பி இன்னொரு ஸ்டேஷனில் நடக்கும். இதுக்கு முடிவு பதில்ட்டு என்ன? இப்போ பாருங்க, குடிகாரனை பூரா போலீஸ் அடிக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டாங்க. அவன் ரோட்டில் எல்லா ஊர்லேயும் சிலம்பம் பண்ணிக்கிட்டே இருக்கேன், தாறுமாறாக சிலம்பம் பண்ணுறாங்க. கூட்டிகிட்டு வந்து அவனால் அடிக்க முடியல, போலீஸால் அடிக்க முடியல. போலீஸ் அடிக்க முடியலன்னு அவன் மேற்கொண்டு பொதுமக்களுக்கு ரொம்ப இடைஞ்சல் பண்ணுறாங்க. எல்லாருமே இடைஞ்சல், ஊர் ஊருக்கு குடிகாரனை அடிக்கக்கூடாதான்ப்பா, குடிகாரனை பிடிச்சி உள்ளே வைக்கக்கூடாதான்ப்பா. ஏன்னா அடிச்சா செத்து போனேன்னா யார் உள்ளே வருது? என் முண்டாடி உள்ள ரோட்டில் தெரியும், நான் உள்ளே கிடப்பி அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. அப்போ ஊர் மக்களுக்கு தொந்தரவாக இருக்குது. ஏன்னா குடிச்சு பிடிச்சி சிலம்பரம் பண்ணிட்டேன் ரோட்டில் உட்காந்துக்கிட்டு, ஆகிறவங்க கத்தி எடுத்து வீசுறேன், கேட்க பார்க்க நாதி இல்லை, நம்ம முகம் சொல்லிக்கிறாப்புல இருக்கு. ஆக மொத்தம் சட்டத்திட்டங்கிற வந்து எப்படி செயல்படுத்துறதுங்கிறதே நமக்கும் புரியலை, போலீஸ்காரங்களுக்கும் புரியலை, சொல்கிற உத்தரவு போடுறவங்களுக்கும் புரியலை, பொதுமக்களுக்கும் புரியலை, என்ன செய்யறதுன்னே தெரியலை. ஆக மொத்தம் இப்போ சரி, இதுக்காக நம்ம வந்து அடித்து கொண்டு விட்டாங்க அப்படிங்கிறக்காக அவங்கள விடுதலை விட சொல்ல முடியுமா? சொல்லவும் முடியாது. போலீஸ் என்ன நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அதில் இடையில அவன் எப்படி செத்தேன், நம்ம அசித்குமாருங்கிற பையன் எப்படி செத்தேன்னு தெரியல. அந்த குடும்பத்துக்கு நம்ம இரங்கல் தெரிவிக்கிறோம், அவ்வளோதான் நம்மளால முடியும். ஆனால் தீர விசாரிக்கணும், நியாயமான முறையில் விசாரிக்கணும். போலீஸ் அடிச்சுட்டே அவர் இறந்தார் அப்படின்னா சட்டப்படி நடவடிக்கை எடுத்து ஆகணும், வேறு வழியே கிடையாது. தயவு தாட்சண்யம் இதெல்லாம் வேலையே கிடையாது. அடிக்கிறாலே நீ வாடி கூட்டி கொண்டு போய் ஆடு மாடை அடித்த மாதிரி அடித்து தூக்கி போட்டு பொழந்து கட்டினா அவன் சாகாமல் என்ன பண்ணுவேன்? இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. உன் பொண்டாட்டி உள்ள யார் காப்பாற்றுறது? இந்த 6 போலீஸ்காரங்களுக்கு தொலைஞ்சியலே உள்ளே கடந்து போவீங்களே நீ. உங்கள் வாழ்க்கையும் போச்சு, உங்கள் வேலையும் போச்சு, எல்லாமே போச்சாப்பா. இது வரைக்கும் வேலை பார்த்தது பூரா போச்சாப்பா. விடவே மாட்டாங்க. கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா கேஸ் விடவே மாட்டாங்க. ஆனால் தீர விசாரிச்சுட்டே இந்த முடிவு எடுக்கணும். அதுக்காக நான் சஸ்பெண்ட் பண்ண சொல்லலை, அவர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க போலீஸை, அதுக்காக நான் டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவர் மேலே கொலை வழக்கு பதிங்கன்னு நான் சொல்ல முடியாது. அதுக்கெல்லாம் நம்ம ஆள் இல்லை. திருடு போனவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? இப்போ பெட்டிஷன் கொடுத்துருக்காங்கல்ல, இவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அதை சொல்லுங்க. இது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். இது வழக்கு எடுங்க, கேஸ் எடுங்க, போலீஸ்காரங்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கே, நடவடிக்கை எடுங்க, உள்ள அடங்கி, அதெல்லாம் வேற. இப்போ புகார் கொடுத்துருக்காங்க, என் நகையை காணா, அவங்க எடுத்தாங்க, நகை வண்டிக்குள்ளே இருந்துச்சுன்னு புகார் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கேஸை மூடி மறைச்சிடுறதா? இந்த கேஸுக்கு வழி என்ன? இந்த நகைக்கு வழி என்ன? அப்போ இந்த நகையை கண்டுபிடிக்க முடியலன்னா நாளை முதல் யாரும் போலீஸ் என்ன பெட்டிஷன் கொடுக்க மாட்டேன். கோயிலில் தொலைஞ்சா என்ன, எங்கே தொலைஞ்சா என்ன, போலீஸில் புகார் கொடுத்து அடிச்சு விட்டேன்னா போச்சு, செத்து போவேன், அவனும் அடிக்க மாட்டேன், இவனும் கொடுக்க மாட்டேன். நாட்டில் ஒரே குழப்பமாயிப்போம். நல்லா தீர விசாரிங்க. தீர விசாரிச்சா தான் எல்லா பக்கமுமே எங்கிட்டு தப்பு இருக்கோ நடவடிக்கை எடுக்கணும். தப்பு செய்தவனே கரெக்டாக தண்டிக்கணும். தப்பு செய்தவன் எதுக்காக செத்து போயிட்டேங்கிறதுக்காக தப்பு செஞ்சவனை பூரா செத்துக்கிட்டே போனேன்னா நம்மளும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீட்டாக விசாரிங்க. உளி மாதிரி வெட்டுறதெல்லாம் விசாரிங்க. பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு விஷயம் கேளுங்க, விளக்கம் கேளுங்க. அந்த 10 பவுன் நகை எப்படி போச்சு? வண்டிக்காரன் எடுக்கலைங்கிற, அந்த அம்மா உள்ளே வச்சிங்குது, அடிச்சா செத்து போனேன், இது என்னதையா பண்றது? எங்களுக்கே ஒன்றும் புரியலையே. எதை வச்சு பேசுறது, எப்படி பேசுறது, யாருக்கு நடுநிலையை எப்படி பேசுறது, எங்களுக்கும் ஒன்றும் புரியல. உங்களுக்கும் புரிஞ்சாதான் கமெண்ட்ல சொல்லுங்க.